எத்தனை பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் சீட்ல இருந்து எத்தனை இளைஞர்கள் கீழே விழுந்திருக்காங்க. வெளிநாட்டுல இருந்து ஃபாரின்ல இருந்து ஒருத்தர் இளவுக்கு வந்திருக்கு, அவரும் வந்து அந்த இளவுக்கு போக முடியல. இதுதான் நீ என்ன பெரிய தியாகியா? டிவிகே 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 டிவிக்குன்னா என்ன? T Trisha, V Joseph Vijay, K Keerthy Suresh. இதுதான் உங்க கொள்கைன்னு சொல்லி மக்கள் பேசியா? நான் பேசலப்பா. என்ன பேசுனேன்? பத்து நிமிஷம் கிறுக்கு பையன் மைக்கு எங்க ஆத்தா சமயபுரத்துக்கு நீ விளங்காத வேண்டா, இறைவன் மைக்கை கூட உனக்கு ஆஃப் பண்ணி போட்டான் பாரு. சரிடா, அஞ்சு பேர்த்த சொன்னேடா, இந்த அஞ்சு பேத்து அஞ்சு பேத்துக்காண்டி கொள்கைய பாட்டு வச்சிருக்கியாடா? எங்க காமராஜருக்கு ஒரு பாட்டு ஏற்படுத்திருக்கியாடா? நீ உன் பாட்டை மட்டும் போறல. சனிக்கிழமை சனிக்கிழமைன்னு சொல்றாரு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து சர்ச்சுக்கு போகணும், எல்லா மக்களும் சர்ச்சுக்கு போகணும்ல ஞாயிற்றுக்கிழமை. உங்களுக்கு நீங்க பாண்டியன் சொல்லுவ, அடுத்து ஒருத்தர் சோழன் சொல்லுவான், அடுத்து ஒருத்தர் பல்லவன் சொல்லுவான். இருக்கிற பிரச்சனை தீர்க்க பாரியா, புதுசு புதுசா பிரச்சனை கொண்டு வரான்னு சீமானவர்களை எச்சரிக்கின்றேன்.
புதிய சிந்தனை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் திரு மலைக்கோட்டை தர்மா அவர்கள். சார் வணக்கம். உங்க ஊர்ல இன்னைக்கு விஜய் பிரச்சாரத்தை வந்திருக்காரு, மக்களை சந்திக்க வந்திருக்காரு. கிட்டத்தட்ட நாலஞ்சு மணி நேரம் டிராவல்ல போயிருச்சு. எப்படி பாக்குறீங்க அவருடைய வருகையை?
விஜய் வந்து எங்க ஊர் கிடையாதுங்க, எங்க எங்க ஊர்ல இருந்து திண்டுக்கல்ல இருந்து ஒரு நூறு கிலோமீட்ரு, அது எங்க டிஸ்ட்ரிக்ட்னு வச்சுக்கோங்க.
இல்ல உங்க ஊர் திருச்சிக்கு தான் இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு வந்திருக்காரு.
எங்க டிஸ்ட்ரிக்ட் திண்டுக்கல்ல இருந்து நூறு கிலோமீட்ரு வந்திருக்காரு விஜய். பிரச்சாரம், ஆகா கூட்டம் அருமையில, மக்கள் தலைவனை த தலைவனை கண்ணால் பார்க்கறதுக்காண்டி தேடி வந்திருக்காங்க. பெரிய சுதந்திர போராட்ட தியாகி, பெரிய லெவல் நாட்டுக்காண்டி தேசத்துக்காண்டி கொடுத்த ஜோசப் விஜய் பெரிய லெவலில் அவரு.
இல்ல அவர் விஜய் தானே மாத்திக்கிட்டாரு.
ஜோசப் விஜய் வந்து தமிழ்நாட்டுக்காண்டி ஏகப்பட்ட விஷயத்தை செஞ்சு கொடுத்துருக்காருல்ல, போராட்டத்தை பண்ணியிருக்காரு. ஆகா ஆகா பல மக்களுக்கு போராட்டம் பண்ணிட்டாரு, வச்சுட்டாரு. கச்சத்தீவை கச்சத்தீவை மீட்டு கொடுத்துருக்க பேசிட்டாரு. எப்பப்பா வந்தது என்ன, ஜோசப் விஜய் ஒரு ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறேன்னா ஒரு மாநில தலைவர் ஒரு மாநில ப்ரோக்ராம் உன்னை தேடி கூட்டம் இவ்வளோ கூட்டம் வரும், நான் இல்லைன்னு சொல்ல. அது ரசிகர்கள், என் தலைவன் ரஜினிகாந்துக்கு இல்லாததா, இல்லை எங்கள் அண்ணன் அஜித்குமாருக்கு இல்லாத ரசிகர்களா? உனக்குன்னு வந்திருக்காங்களே, அந்த ரசிகர்களுக்கு நீ அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும்ல. பத்தரை மணிக்கு கொடுத்துருக்காங்க, மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரம் கூட லேட் பண்ணு, அரை மணி நேரம் கூட லேட் பண்ணு, இல்லை ஒரு மணி நேரம் லேட் பண்ணு. அதை விட்டுக்கிட்டு பத்து நீ பத்தரை மணிக்கு ஆரம்பிக்கிறக்காண்டி என்னுடைய தாய்மார்கள், பைத்தியக்கார தாய்மார்கள், என்னுடைய இளைஞர்கள், என்னுடைய சகோதரர்கள் ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கே வந்து உட்காந்துருக்கான். நீ எப்படா வருவ எப்படா வருவேன்ட்டு கேன பயலுக, கிறுக்கு பயலுக. இவங்கள்ட்ட என்ன சொன்னா நான் பல இடத்துல சொல்லியிருக்கோம், நம்ம இவரை ஜோசப் விஜய் நம்பாதீங்க, உன்னோட கொள்கை வேற விஷயம், ஏகப்பட்ட விஷயம். ஒருத்தன் கூட கேட்க மாட்டாங்க. ஏன்னா அது எங்களோட தமிழன் கலாச்சாரம், தமிழனோட விஷயம் அப்படிதான் மனசுல ஏத்திக்குவான். சின்ன வயசுல இருந்தே ஏத்திக்கிட்டு உன் படம் பார்த்துக்கிட்டு தானே கெட்டு போனாங்க வாழ்க்கையில. அதனால ஏற்றிட்டு போய் ஆறு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி உட்காந்துட்டு இருக்கான். அதனால எத்தனை பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் சீட்ல இருந்து எத்தனை இளைஞர்கள் கீழே விழுந்திருக்காங்க. நீ எனக்கு என்னன்னு சோ நடந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்க. அதனால எத்தனை காவல்துறை, வேற காவல்துறைக்கு வேற, தமிழக காவல்துறைக்கு வேற டியூட்டியே இல்லையா? நீ வரஞ்சொலிக்கு தான் உனக்கு தான் டியூட்டியா?
ஆ ரெண்டாவது வந்து
இல்ல, எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் அதே மாதிரி தானே பாதுகாப்பு கொடுப்பாங்க. அவ்வளவு கூட்டம் கூடும்.
அவ்வளவு கூட்டம் கூடணும்னா அந்த ஒரு புரோகிராம் முடிச்சிடணுங்க. ஒரு பத்தரை மணி கொடுத்தானா மிஞ்சி போனா ஒரு ஹாஃப் அன் அவர் லேட் ஆனாலும் அதுக்கு உண்டான விஷயத்தை முடிச்சு விடணும். நீ பத்தரை மணிக்கு பதினோரு மணி பத்தே முக்கால் ஒரு ரோடு ஷோ மிஞ்சி போனா அதுல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர்ல இருந்து போறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகுது உனக்கு தெரிய வேணாமா? அத்தனை பேர் டிராபிக்ங்களங்க, டிராபிக்ல எத்தனை மக்கள் பாதிக்கப்படுறான். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் போக முடியல. ஒருத்தன் பாருங்க வீடியோ போட்டு விட்டுருக்கான், வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் எளவுக்கு வந்திருக்காரு, வெளிநாட்டுல இருந்து ஃபாரின்ல இருந்து ஒருத்தர் எளவுக்கு வந்திருக்கு, அவரும் வந்து அந்த எளவுக்கு போக முடியல. இதுதான் நீ என்ன பெரிய தியாகியா? என்ன நான் கேட்கிறோம், அப்படியே வந்தையா, என்னையா பேசுன, என்ன பேசுன? உடனே சிஎம் பத்தி பேசுன, அப்புறமேல எனக்கு அது சரியில்லை இது சரியில்லை, அப்புறம் ரைட்டு அதை செஞ்சீங்களா இதை செஞ்சீங்களா, ஒரு பத்து நிமிஷம் கூட பேசல. இறைவன் மைக்கை கூட உனக்கு ஆஃப் பண்ணி விட்டான் பாரு. மைக்கு எங்க ஆத்தா சமயபுரத்துக்கு நீ விளங்காத வேண்டா. எல்லாம் நீ சொன்ன அண்ணாதுரைக்கு மாற்றத்தை கொடுத்தது, எம்ஜிஆருக்கு மாற்றத்தை கொடுத்தது, எல் ஆமா திருச்சி வந்தா எங்க ஊரை தான் திருப்பம் தான் வச்சுக்கோங்க.
திருப்பு முனை கொடுத்ததா திருச்சி தாங்கிறாரு.
ஆனா இவருக்கு இந்த திருப்பத்தையே வேஸ்ட் ஆக்கி போச்சே. மக்கள்கிட்ட நீ பத்து நிமிஷம் பேச என்ன பேசுன பாருங்க, மக்கள்கிட்ட அது பேசுனதே தெரியாது. அதுக்கப்புறம் பேசி இறங்கி போயிட்டியே. என்ன மக்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்த, ரசிகர்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்த? பாத்ரூம் வசதி கூட இல்ல, எத்தனை பெண்கள் மயக்கம் போட்டு போயிருக்காங்க தெரியுங்களா? இதெல்லாம் கேவலம். இது மாதிரி கேவலம் கேவலம். ஒரு அடுத்த புரோகிராம் நீ போறியான், அதான முற்றிலும் கொண்ட. போன மாநாட்டில் என்ன பேசுன நீ? போன மதுரை மாநாட்டில் வீரபாண்டியமேட்டில் இங்கே மதுரை மாநாட்டில் எடுத்துக்க பேசுக, மோடி பாபுஜி மோடிஜி அப்படின்னு சொல்லி மோடிஜியை பத்தி பேசுற. மோடிஜியை பத்தி உனக்கெல்லாம் பேசுறதுக்கு உனக்கெல்லாம் தகுதி இருக்கா? தாமரையில் இலையில் தாம இலைய தாமரையில் தண்ணீர் கூட ஒட்டாதுன்ற அவள் எவ்வளவு பெரிய முட்டா பையன். நீட் எக்ஸாம் இதை பத்தி பேசுறான், இதெல்லாம் எவ்வளவு பெரிய முட்டாளு. ஏண்டா தாமரை இலை ஒரு குளத்தில் ஓடையாக மலர்ந்து இயற்கையாக இயற்கையில மழை பெஞ்சு அந்த இடத்துல குளம் ஓடையாக வந்து குளமாக மாறி அதில் தாமரையில் பொறுத்தது அவ்வளவு தண்ணி இருக்கு. மன்னர்கள் காலத்துல நம்மளோட தமிழன் தமிழனோட சின்னமே உலக லெவல்ல வேர்ல்டு லெவல்ல எங்கெங்கும் தாமரை இருக்கின்ற தமிழ் தமிழனோட அடையாளம் உண்டாது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில தாமரை தெப்ப குளம் இருக்கே, அந்த தெப்ப குளம் என்ன அது? மதுரை மாநகரமே தாமரை வடிவத்தில் உள்ளதுக்கு அது ஒரு ஒரு வடிவு, ஒரு மேப், தாமரையோட மேப்பு. தாமரை நீ புத்தர் எடுத்துக்க, உலகெங்கும் தாமரை சின்னங்கள், தாமரை எங்கெங்க வளைஞ்சு வரைஞ்சிருக்காங்களோ அந்த இடத்துல தமிழோட கலாச்சாரம் அங்க இருக்கு. அப்படிப்பட்ட தாமரை நீ பேசுற, நீட் எக்ஸாம் பத்தி பேசுற, உனக்கு என்ன நீட்டை நீட்டை பத்தி என்ன தெரியும்? நீ படிச்சிருக்கியா வந்திருக்கியா?
இல்ல, அவர் திமுக தானே விமர்சனம் பண்றாரு.
நீட்டை பத்தி திமுக மோடிஜியை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு, மோடிஜியை பத்தி பேசியிருக்காரு. ஐயோ மோடிஜி எங்களுக்கு கச்சத்தீவை கொடுத்துருங்க, கச்சத்தீவை மட்டும் கொடுத்துருங்க. சின்ன பையன் இப்படி பேசுவானா? ஆ மோடிஜி கச்ச டேய் மூக்க கச்சத்தீவு மீன் யார்கிட்ட போய் கேட்கணும்? நான் இந்த தர்மே இந்து மக்கள் கட்சி சத்திரியர்கள் பேரவை சார்பாகவும் நான் வந்து பதினெட்டு வருஷமா பதினேழு வருஷமா போராடிட்டு இருக்கோம். அதுக்காண்டி வந்து கச்சத்தீவை மீட்கன்னு சொல்லி பதினேழு வழக்குகள் எங்க மேல இருக்கு. நீ என்ன செஞ்ச? சரியா, நீ ஒரு பெரிய ஆள் தாயா, நீ குரல் கொடுக்குறியா கச்சத்தீவை நாங்க எதுக்குறோம். கச்சத்தீவு நீ யார்கிட்ட போய் கேட்கணும்? காங்கிரஸ் இந்திரா காந்தி அம்மாவோட அம்மா, இந்திரா காந்தி அம்மாவோட மயர்கால ராஜீவ் காந்தி, ராஜீவ் காந்தியோட மனைவி சோனியா காந்தி, சோனியா காந்தியோட பேர் ராகுல் காந்திட்ட கேளு, எங்களோட உங்களோட இதுல திருமணம் தீர்மானம் பண்ணி கச்சத்தீவை மீட்க அங்க பேசு, இவங்க கொடுப்பாங்களா நாங்க வாங்கணுமா அது எங்களுக்கு தெரியும். நீ ஏன் அதை பத்தி பேசுற? மக்களுக்கு என்ன செஞ்ச? நீ பெரிய கோடீஸ்வரன் லட்சாதிபதி, எங்களுடைய நீ ரசிகர்களால தான் நீ சம்பாரிச்ச, ரசிகரை வச்சு தானே கோடி கணக்கில் லட்சம் நீ சம்பாரிச்ச, அதெல்லாம் சொத்தை கொடுத்துட்டு பார்ப்போம். எங்க ஐயா கக்கன், எங்க ஐயா காமராஜர், அடுத்து பட்டினத்தார், அது போல சொத்தை எழுதி வச்சு வா வா பார்த்துக்கோ.
அண் அண்ணா எம்ஜிஆர், பெரியார்.
அவரை விட்டு தள்ளுங்க, அந்த போனோம்னா அந்த டிராபிக் வேற மாதிரி போயிடும். இப்போ எம்ஜிஆர், பெரியார், எம்ஜிஆர் மக்கள் திலகம், எம்ஜிஆர் பொன்மனச் செம்மல், அதெல்லாம் அவரெல்லாம் ஏற்றுக்க. அந்த ஒரு விஷயம் நம்ம இப்போ சொத்தை எழுதி கொடுத்துட்டு சொல்லுங்க பார்ப்போம். என்னங்க செஞ்சாங்க? என்ன மக்களுக்கு நம்ம உடனே ரசிகர்கள் டிவிகே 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 டிவிகேன்னா என்ன? உன் கொள்கை என்னடா? முத ரெண்டு வருஷமா கேட்டுட்டு இருக்கோம் இந்த ஜோசப் விஜய், ரெண்டு வருஷமா கேட்டுட்டு இருக்கோம், கொள்கை சொல்றா கொள்கை சொல்றான்னு. என்ன கொள்கை? ஒண்ணுமே சொல்ல, சும்மா ஏதோ சின்ன பையன் பைத்தியம் காட்டுற மாதிரி போறாங்க. நான் சொல்லுவேன் அந்த கொள்கைய, அந்த கொள்கை என்ன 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 கொள்கை? சிவப்பு இயேசுவின் ரத்தத்தை குறிக்கின்றது, மஞ்சள் இயேசுவின் ஆத்மாவை குறிக்கின்றது. இந்த நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த நட்சத்திரம் எத்தனை நட்சத்திரம் இருக்கும்? பைபிள் எழுதிய புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு எழுதிய ஃபாதரோட அதுதான் அந்த நட்சத்திரம். நீங்க கிறிஸ்துமஸ்க்கெல்லாம் பார்த்து கிறிஸ்துமஸ்க்கெல்லாம் பார்த்துருப்பீங்களா அந்த நட்சத்திரம்லாம் அதை பார்த்துருக்கேன்.
இல்ல இப்ப விஜய் வந்து இல்ல விஜய் வந்து அரசியல் வருகைக்கு
முழுக்க முழுக்க கிறிஸ்தவ பின்னணி கொண்டவர், கிறிஸ்தவ
இல்ல இப்ப விஜய் கிறிஸ்தவா இருக்க மட்டும் தான் உங்களுக்கு பிரச்சனையே அப்படி சார்?
எதுங்க
விஜய் கிறிஸ்தவா இருக்க தான் உங்களுக்கு பிரச்சனையே அப்படி?
மக் நீ உண்மையா கொள்கையா சொல்லு, உண்மை மக்களுக்கு என்ன செய்ய பாருங்க. விநாயகர் சதுர்த்தி படத்து படத்துல எல்லாம் விநாயகர் சிலையை உடைச்சிட்டு வருவாரு, விநாயகர் சிலை உடைச்சிட்டு வருவார். அவருடைய கொள்கையை பாருங்க, இந்துத்துவத்துக்கு எதிராக தான் இருக்கும். கோயில் இருக்கிற கோயில் இடத்துல நாங்க வந்து ஆஸ்பத்திரி கட்டலாம், பள்ளிக்கூடம் கட்டலாம்னு சொல்லி இப்ப இருக்கு. நாங்க எத்தனையோ போராட்டம் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க அவர் இந்துத்துவ எதிர்வாங்க, தமிழன் கலாச்சாரத்துக்கு எதிரிங்க. அதுதாங்க நாங்க பேசுறோம். அவருடைய பொதுச் செயலாளர் பாருங்க, புருஸ்லி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன், கிறிஸ்தவர்கள். இந்த கிறிஸ்தவ பின்னாடி பின்னாடி கொண்டு வந்திருக்காங்க.
இல்ல அவர் கூப்பிடலங்க, இவ்வளவு தானே வாண்டடா போனாங்க, ஆதவ் அர்ஜுனா எல்லாம் இவ்வளவு தானே போனாங்க கட்சியில இணையற சொல்லி.
அது ஏங்க அவர் திருமாவளவன் கூட இருந்தாரு, திருமாவளவன் கூட எப்படி போனாரு? வாங்க அப்படின்னு. இது பெரிய பண்டுங்க, பெரிய பண்டு இருக்கு. தமிழக காவல்துறை, மத்திய துறை அவருடைய பெரிய பண்டு இருக்கு. ஃபாதர்கிட்ட ஃபாதர்கிட்ட வந்து போப்புல இருந்து வரப்போது அமௌண்ட். இன்னும் போப்புன்னு சொல்ற அந்த ரெண்டு அவருடைய படத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு யானை, ரெண்டு யானை இருக்குமே, அது நம்ம தமிழ்நாட்டு யானையா? நம்ம தமிழ்நாட்டு ராஜராஜ சோழன், மனுநீதி சோழ மன்னன், எத்தனையோ மன்னர்கள் யானை வச்சிருப்பாங்களே, இப்படி எவ்வளவு அழகா வச்சிருப்பாங்க, பட்டை அடிச்சு குங்குமம் வச்சு அந்த அப்படிப்பட்ட யானை. அந்த யானைய ரெண்டு யானை, இன்னொரு யானை வந்து ரெண்டு யானை வந்து முட்டி தூக்குது. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நம்ம கட்சி ஆரம்பிச்சப்ப. அந்த ரெண்டு யானை ஹிந்துத்துவத்தை வந்து குத்தி எடுத்தது தமிழனுடையது. அப்ப எப்படிப்பட்ட நீ மதவெறி பிடிச்சிருப்ப?
இல்ல அதுல இந்துத்துவம்னு தெரியுதா அப்படி?
அது வந்து அதுல அந்த போர் பண்றாங்க பாத்தீங்களா, அந்த போர் எல்லாம் வருமே, அது என்ன போர் பண்றாரு? சிலுவை போர். எப்படி இஸ்லாமியர்ல புனித போர்னு சொல்றாங்கன்னா அதே போல் சிலுவை போர் நடந்ததுங்க. யாருக்கு? இஸ்லாமியர்களுக்கும் இந்த துலுக்கன் சொல்றோம் பாருங்க, துருக்கியில இருக்கிற துருக்கியில நடந்தது. போப்பு, இரண்டாம் போப்பு, மூன்றாம் போப்பு. இப்ப அந்த போப்புல நடந்த பிரச்சனைங்க, அந்த அந்த இதை கைப்பற்றுறதுக்காண்டி சிறுவர்கள் சிலுவ சிறு எப்படி வந்து சிறுவர்கள் எப்படி தீவிரம்னா சிறுவர்கள் சின்ன சின்ன சிறு பத்து வயசு பதினஞ்சு வயசு சிறுவர்களை கொண்டு சிலுவை போர் நடத்தியிருக்காங்க. அது ஒரு வரலாறுங்க, மிகப்பெரிய வரலாறு. அந்த வரலாறுல தான் இதை கொண்டு வராரு. ஆனா மக்கள் நாங்க எவ்வளவு சொல்றோம், எவ்வளவோ பேசுறோம். அவர் வந்து முழுக்க முழுக்க சின்ன பிள்ளை தட்டாங்காட்டுற விளையாடுற மாதிரி இங்கிட்டு ஒரு கால் வைக்கிறார், இங்கிட்டு ஒரு கால். இன்னொரு விஷயங்க, அவரு கொடி ஆரம்பிச்சிட்டார். ரைட்டு தான், யார் வேணா கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணா என்ன வேணா போகலாம், யாருடைய மதத்தை யாருடைய விஷயம் என்ன வேணா பேசலாம். அப்புறம் எதுக்குங்க இந்த ஐந்து பேர்த்தோட கொள்கைன்னு சொன்னாரு? யாரு? ராமசாமி நாயக்கர். அவருடைய கொள்கை என்ன, உன்னுடைய கொள்கை என்ன? சரி, அவருடைய விஷயம் வேற, நாங்க சேர்த்துக்கிறோம். அடுத்து யாரை கொண்டு வந்த? அம்பேத்கர், பீமாராவ் ஜி. அவருடைய கொள்கை என்ன, ஓன் கொள்கை என்ன, ஏத்துக்கிறோம்.
அஞ்சலை அம்மாள்,
அடுத்து அஞ்சலை அம்மாள். அஞ்சலை அம்மாள் கொள்கை என்ன, ஓன் கொள்கை என்ன? அடுத்து வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் கொள்கை என்ன, ஓன் கொள்கை என்ன? அடுத்து எங்க ஐயா காமராஜர், ஓ அவர் கொள்கை என்ன, ஓன் கொள்கை என்ன? இந்த அஞ்சு பேத்துக்குள்ளேயே கொள்கைகள் வித்தியாசமான கொள்கைகள் இருக்கா இல்லையா?
அதுக்கப்புறம் ரெண்டு பேர் சேர்த்துக்கிட்டாரு அண்ணா எம்ஜிஆர்.
ஏங்க அந்த மாநாடுல அதை செஞ்சாரு, இந்த மாநாடுல அண்ணாவையும் எம்ஜிஆரையும் கொண்டு வந்திருக்காரு. அண்ணாவை பத்தி தான் கொள்கை தமிழனுக்கு தெரியுமே, எம்ஜிஆரை பத்தி தான் எல்லாத்துக்குமே மக்கள் தெரியுமே, அவரை மக்கள் திலகம் பொன்மன செம்மல் அவரை பத்தி தெரியுமே. அது ஒரு. ஆனா அடுத்த மாநாடு நடத்துவாரு, அதுல கருணாநிதியையும் அம்மாவையும் கொண்டு வந்து வைப்பாலும் வச்சுக்கலாம். அவர் தானே, வேற என்னங்க என்னங்க இருக்கு, என்ன கொள்கை இருக்கு?
இல்ல இப்ப விஜய்க்கு அரசியல் வரக்கூடாதுங்கிறீங்களா எப்படி சார்?
ஏதோ சரி ரைட்டு. இப்ப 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 வராரு முழுக்க முழுக்க டிவிக்கே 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 கத்துறீங்க. என்னடா கத்துறீங்க, அங்க என்னடா இருக்கு? சர்ரா இந்த ஒரு அவர் வர்றாரு, நான் வரேன் விஜய் பாட்டை கூட நான் வரேன் விஜய் வரேன் விஜய் வரேன் உங்கள் விஜய் வரேன்னு பாட்டு.
இல்ல சார், அவன் கட்சிக்காரன் கத்திட்டு போறான், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
தனிநபர் விளம்பரம், தனி சுய ஒழுக்கம் இல்ல, தனி நபர் விளம்பரத்துக்காண்டி இதை பண்ற. சரிடா அஞ்சு பேர்த்த சொன்னேடா, இந்த அஞ்சு பேத்து அஞ்சு பேத்துக்காண்டி கொள்கைய பாட்டு வச்சிருக்கியாடா? எங்க காமராஜருக்கு ஒரு பாட்டு ஏற்படுத்திருக்கியாடா? நீ உன் பாட்டை மட்டும் போடல, விஜய் வரார் விஜய் வரார் அப்படின்னு ஒரு பாட்டு போடுறதுக்கால ஜோசப் விஜய் வரான்னு போட வேண்டியதானே. அடுத்து எங்க அஞ்சலை அம்மாளுடைய வரலாறுகள், புரட்சி பாட்டுகள், அந்த அம்மாவுடைய வரலாறுகள் பாட்டு இது வரைக்கும் போட்டிருக்கியா? ரெண்டாவது ரெண்டாவது வேலு நாச்சியார்கள் இவருடைய பாட்டை போட்டிருக்கியா? மற்ற ரெண்டு பேர்த்த கூட கொடுத்துரு. அம்பேத்கர், அம்பேத்கருக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, பெரியாருக்கு எத்தனையோ பாட்டுகள் இருக்கு. இந்த மூணு பேத்துக்கும் இந்த மூணு பேத்துக்குடைய கொள்கைக்கும் சுதந்திர போராட்டத்துக்காண்டி போராடின வேலு நாச்சியார்கள், வேலு நாச்சியார் அஞ்சலை அம்மாள் கொள்கை பாட்டு இது வரைக்கும் வெளிப்படுத்திருக்கியா? நீயே வச்சிருக்க உன் வீட்டுக்குள்ள முட்டு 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 சிலை ஏன் உயரமா வைக்க வேண்டியதானே? அஞ்சு அடிக்கு ஒரு ஆறு அடிக்கு கூட எங்க எங்க விநாயகரை பாரு, வருஷத்துக்கு விநாயகர் வைக்கிறோம், பத்து அடி பதினஞ்சு அடி வைக்கிறோம். அது போல உன் தலைவர்களை முட்டு முட்டா சுருக்கி வச்சிருக்க, நீ அந்த இடத்துல போட்டு வந்திருக்க. இதெல்லாம் கொள்கை. அங்க முதல் கொள்கையை சொல்ல சொல்லுங்க டிவிக்கு. இவருடைய கொள்கை என்ன?
அப்படிங்கிறப்ப நான் இந்த கொள்கையை சொல்லிட்டேன். இன்னொன்று மக்கள்லாம் பேசிக்கிறாங்க, நான் பேசலாங்க, மக்கள் சொல்றதான் நான் சொல்றேன். டிவிகே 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 அப்படின்றாரு. டிவிகே என்றால் என்ன அப்படிங்கிறப்ப T Trisha, V Joseph Vijay, K Keerthy Suresh, இதுதான் உங்க கொள்கைன்னு சொல்லி மக்கள் பேசிக்கிறாங்க, நான் பேசலப்பா.
இப்ப திருச்சிக்கு வந்தா திருப்பணி நடக்குனாரு. ஆனா முதல் மாநாட்டிலே பாத்தீங்கன்னா ஆடியோ கட் ஆயிருச்சு. கேட்டா டெக்னிக்கல் ப்ராப்ளம் அப்படிங்கிறாங்க.
இவனுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எண்ணம் போல் வாழ்க்கை. எங்க ஆத்தா சமயபுர தாயி, இவங்க பார்த்து இதெல்லாம் பார்த்து நீ என்னடா உன் ஆட்டம் ஓவரா இருக்கு, அங்க திருச்சி சமயபுர தாய் தானே, எங்க அப்பன் ஸ்ரீரங்கநாதர் இருக்காரு அங்க பார்த்தாரு, உன் ஆட்டம்லாம் ஓவரா இருக்குன்னு சொல்லிவிட்டு உன் ஆட்டத்தை காமிச்சு அனுப்பிச்சு விட்டு போடா போடான்ட்டாரு. அதனால அவர் அவங்க சக்தினால இந்த மைக்குகளை எல்லாமே குறைஞ்சு போச்சு. என்ன பேசுனேன் பத்து நிமிஷம் கிறுக்கு பையன். இதை கேட்டுக்கிட்டு
நீட்டுக்கு எதிராக பேசியிருக்காரு, மாணவர்களோட கல்வி கடனையும் தள்ளுபடி பண்ணலன்னு கேட்டிருக்காரு, நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு, திமுக எதிராக பேசியிருக்காரு.
திமுக எதிராக பேசட்டுங்க, எங்களுக்கு அது கொள்கை, அந்த திமுக தான் எதுவும் செய்யலைன்னு சொல்லி நாங்க சொல்லிருக்கோம். நீட்டை பத்தி பேசியிருக்கே, நீட்டை பத்தி உனக்கு என்ன தெரியும்? லட்சக்கணக்கில் கோடி குண கொடுத்துல மருத்துவ மருத்துவத்தை படிக்கிறான், எவ்வளவு லஞ்சம் கொடுக்கணும்? இன்னைக்கு அந்த லஞ்சம் கொடுக்காம நீட்ல எழுதி எத்தனை மாணவ மாணவிகள் தமிழக அரசு நாங்க வெளியிட சொல்றோமே, நீட்டுனால எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க, நீட்டு நீட்டுனால எத்தனை பேர் வேலை கிடைச்சிருக்காங்க, இது வரைக்கும் நாங்க நீட்டுனால நாங்க சொல்லியிருக்கோமே, இது வரைக்கும் தமிழக அரசு அறிக்கை விட்டுருக்கா? ஜோசப் விஜய் தகவல் ஒரு நிமிஷத்துல போட்டு கேட்க சொல்லுங்க. ரெண்டாவது சரா நீட்டுனால பிள்ளை சார் எந்த ஒரு ஊசி காய்ச்சல் காய்ச்சல் உடம்பு சரியில்லை காய்ச்சல், அப்ப என்ன செய்யணும்? ஆஸ்பத்திரி போய் ஊசி போடுவோம். ஐயோ ஊசி போடுறதுக்கு ஒரு பயம்தான், பயந்துட்டா ஊசி போடாம விட்டுருவோமா? அதே போலதாங்க நீட்டும். இன்னைக்கு எத்தனை மாணவ மாணவிகள் எத்தனை பேர் வந்திருக்காங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி திட்டத்தினால, இந்த நீட்டுனால. இதை வந்து சொல்றான், இது வந்து எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க வச்சுனா சரி ரைட்டியா. தமிழக அரசு டிஎன்பி எக்ஸாம் இன்னைக்கு தமிழக அரசு தமிழக அரசுல ஒரு ஒரு வேலை வாங்கினா டிஎம்சி எக்ஸாம் எழுதணும்ல, அந்த எக்ஸாம் கூட எழுதாம எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க. அப்ப அதை க்ளோஸ் பண்ணிடலாமா? க்ளோஸ் பண்ணிடலாமா? அதை க்ளோஸ் பண்ணிடலாமா? இன்னைக்கு அதுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் லஞ்சம் கொடுத்து ஆர்டிஓவோ கலெக்டராவோ தமிழக காவல்துறை வரணும்னு எத்தனை பேர் லஞ்சம் கொடுத்துருக்காங்க, சர்டிஃபிகேட் போட சொல்லுவோமா? அப்ப இதையும் கேன்சல் பண்ணிடலாமா? முட்டா பையங்க இந்த நீட் எழுதிருக்கலாம். திராவிட காலத்துல நாங்க நீட்டுக்கு நீட்டை எப்படி ஒழிப்போம் எங்களுக்கு தெரியினாரு. இது வரைக்கும் என்ன செஞ்சாங்க? செய்ய முடியாது, சலாம் போட்டு தான் போக முடியும்.
இல்ல அதான் கேட்டிருக்காரு, அதான் கேட்டிருக்காரு விஜய் அவர்கள்.
அது இவங்களை கேட்டுங்க. நீட்டை பத்தி இவனுக்கு பேசுறதுக்கு தகுதியே இல்லைங்க. எங்கள்கிட்ட வந்து கேட்கிறாங்க நீட்டுனால நீட்டை நாங்க வந்து ஒழிப்போம். இன்னும் திருப்பி இவன் தான் முட்டாளா இருக்கானே, இதுக்கு மேல இவன் முட்டாளா இருக்கானே ஜோசப் விஜய். திராவிட கழகம் தான் உன்னை ஏமாத்துன்னு தெரியுது, நீட்டை ஒழிக்க முடியாதுன்னு தெரியுது, நீட்டுனால எத்தனை பேர் பலன் அடைஞ்சாங்கன்னு உனக்கு தெரியுமா? அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசுறா. நீ இப்ப திருப்பி இளைஞர்களும் என்னுடைய தமிழனுடைய தமிழ மா தமிழுடைய தமிழ் தமிழ் கலாச்சாரத்தை இளைஞர்களையும் மாணவ மாணவிகளும் திருப்பி பயமுறுத்துறிய. நீ ஒரு பெரிய ஆள் தான், சினி ஸ்டிப் சினி பீல்டு தான், நீ ஒரு பயமுறுத்துறையில நீ இப்படி பேசலாமா? நீட்டை பத்தி தெரிஞ்சுட்டு வந்து பேசுறா. இல்லைன்னா நீட்டுக்கு எனக்கு உனக்கு உனக்கு எதிராக எங்களுடைய பிஜேபி முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தலைமைக்கு நேருக்கு நேரடி வாதம் வச்சுக்கோமா நீட்டை பத்தி. இல்ல எங்களுடைய மாநில தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் வச்சு அவருடைய நீட்டை பத்தி வாதம் வச்சுக்கோமா, ஒரு லட்ச ரூபா பரிசு. என்னால ஒரு லட்சம் தான் கொடுக்க முடியுங்க. ஜெயிச்சா யாருக்குன்னு? நீங்க நீ ஜோசப் விஜய் ஜெயிக்கிறாரா, இல்ல எங்க அண்ணாமலை ஜெயிக்கிறாரா, இல்ல எங்களுடைய அர்ஜுன் சம்பத் ஜெயிக்கிறாரா? நான் போட்டி பந்தயம் வச்சுக்கோமா, வர சொல்லுங்க பாப்போம் ஜோசப் விஜயா.
மக்களை நாங்கள் நிப்பாட்டுறோம். நான் நீட்டில் பாஸ் ஆனவங்க இல்லையா, நீட்டுனால என்ன பலன்னு சொல்லி நாங்கள் சொல்றோம். நீட்டுனால நீ என்ன பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி சொல்லி போட்டி வச்சுக்கோமா, நேரடி விவாதம் வச்சுக்கலாம். வர சொல்லுங்க ஜோசப் விஜயா.
இப்ப சனிக்கிழமை சனிக்கிழமை அன்னைக்கு வாகன பிரச்சாரத்துக்கு போறாரு, அது எப்படி?
சனிக்கிழமை இப்போ சனிக்கிழமை சனிக்கிழமைன்னு சொல்றாரு. ஏன் அந்த சனிக்கிழமை அவர் தேர்ந்தெடுத்தாருன்னு தெரியலங்க. சனிக்கிழமை ஏன் தேர்ந்தெடுத்தாருன்னு தெரியலங்க. அது அவருடைய விஷயங்கள், அவருடைய விஷயங்கள். சனிக்கிழமை அது வர ஒரு சாஸ்திரம் பார்த்துருக்கலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து சர்ச்சுக்கு போகணும், எல்லா மக்களும் சர்ச்சுக்கு போகணும்ல ஞாயிற்றுக்கிழமை. சனிக்கிழமை வந்து சனிக்கிழமை வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமை போட்டால் சர்ச்சு ஃபாதர்கள், சர்ச்சுடைய பண்டுகள் இதெல்லாம் கிடைக்காதுல்ல. அப்புறம் அவன் எப்படி செய்வான்? அதனால அவர் சனிக்கிழமை போட்டுருக்கான்.
இல்ல நீங்க சர்ச்சிலேருந்து ஃபண்ட் வருதுங்கிறீங்க, ஆனா விஜய் இயக்குவதே பிஜேபி தான் அப்படிங்கிறாங்களே சார், அதுக்கு என்ன பண்றது?
பிஜேபிங்களா? பிஜேபிலாம் யார் இயக்கணும் தேவையில்லைங்க.
இப்போ இவ்வளோ பெரிய மாநாடு போறாரு, பிஜேபி தெரியாம நடக்குது அப்படிலாம் கேட்குறாங்கல்ல.
பி பிஜேபி யார் வேணா மாநாடு போடலாம். இப்ப நான் இப்ப நீங்க இருக்கீங்க, நீங்களே ஒரு கட்சி,
பிஜேபி தான் விஜய் மிரட்டி இருக்கு, இன்கம் டேக்ஸ் ரைடு போட்டு மிரட்டி இருக்கு, பிஜேபி அழுத்தத்தால தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஆ நீ நீ அந்த அளவுக்கு சம்பாரிச்சு வச்சுக்க, கொள்ளையடிச்சிருக்க, உனக்கு வெளிநாட்டு பண்டில் இருக்கு, புருஸ்லி ஆனந்த் எக்ஸெட்ரா, உனக்கு பணம் வரப்போ வந்து மார்டின் லாட்ரி சீட்டோட மருமையை எவ்வளோ ஒரு கொள்ளையடிப்ப வைப்ப செய்வ, உனக்கு பண்டு வருது, உன்னை செக்அப் பண்ணுவாங்க. உண்மையில நீ ஒரு சொத்தல நீ ரசிகர்களுக்காண்டி நான் வாழ்ந்தேன் தியாகம்னா தியாகம் பண்ணிட்டோம், உனக்கு தேவைங்கிற எடுத்துட்டு மற்ற எல்லாத்தையும் நீ தியாகம் பண்ண ரசிகர்களுக்காண்டி, இந்த தமிழ் மக்களுக்கும் தமிழ் தமிழ் உன்னுடைய கட்சி உன்னுடைய கட்சி பொறுப்பாளருக்கு மாணவ மாணவிகளுக்கு நீ நீ வைரத்தோட மட்டும் கொடுத்தா போதுமா? எத்தனை பேர்த்து கொடுத்துற? ஃபர்ஸ்ட் கொடுக்குற, செகண்ட் கொடுக்குற, தேர்டு கொடுக்குற, அடுத்து ஊக்கத்துக்கு கொடுக்க வேணாமா? சும்மா இந்த இதுல ஒண்ணு இந்த எல்லாம் மாயை மாயை, மக்களை ஏமாற்றுகிற சூழ்ச்சி.
தொகுதி வரையா கொடுத்துருக்காருல்ல,
எந்த எத்தனை தொகுதி கொடுத்திருக்காரு, எத்தனை பிள்ளைகளை கொடுக்குறாரு, எத்தனை பிள்ளை என்னங்க செஞ்சாரு, எத்தனை பிள்ளைக்கு கொடுத்துருக்காரு,
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி மக்களும் கொடுத்துருக்காரு, பிள்ளைகளுக்கும் கொடுத்துருக்காரு.
என்ன எத்தனை பிள்ளைகளை கொடுத்துருக்காரு? ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த அந்த இருநூத்தி முப்பது தொகுதி சொல்றீங்களா, அந்த தொகுதியில எத்தனை மாணவ மாணவிகள் ஃபர்ஸ்ட் இயர் வந்திருக்காங்க, செகண்ட் இயர் வந்திருக்காங்க, அந்தந்த மாவட்ட ரீதியில எத்தனை ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் வந்திருக்காங்க, அதை நீ கூப்பிட்டியா? நீ தமிழ்நாடு லெவலில் ஃபர்ஸ்ட் செகண்ட்ஸ் வரதானே கொடுத்துருக்க. எத்தனை பிள்ளைய வந்து நீ உன்னை பார்க்க கூட விடலை, உன்னை பார்க்கறதுக்கு பைத்தியமா அலைஞ்சிட்டு இருக்காங்க. இது ஒரு காலகட்டமை கொடுமை, எங்க கொடுமை, தமிழனோட கொடுமை. எங்களுடைய தேச தலைவர்களெல்லாம் விட்டுட்டு ஓன் பின்னாடி சினிமா நடிகர் பின்னாடி வராங்களே, என்ன பண்றது? தலை விதி தான். அனுபவம் இல்லை, அரசியல் அனுபவம் இல்லை, உனக்கு ஆன்மீக அனுபவம் இல்லை. எங்க ஐயா எங்க ஐயா நம்ம மக்கள் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி உனக்கு அனுபவம். அவரெல்லாம் அரசியலிருந்து வந்த ஒரு நடிகர்கள். அவர் இது வரைக்கும்
இல்லை இப்பதானே சார் வந்திருக்காரு, கத்துக்க போறாரு, போ போ அனுபவம் தானே.
இதனை கத்துக்கிறதுக்கு இதனை மக்கள் உனக்கு ரசிகர்கள் பலிகடாவா பலிகடாவா ரசிகர்கள் உனக்கு என்ன?
இப்பதானே வந்திருக்காரு, கத்துக்கட்டும், அனுபவப்படட்டும், வெற்றி தோல்வி சந்திக்கட்டும்.
இப்ப வந்த அது நீ பாதிக்கல, என் மக்கள் பாதிக்க கூடாதுல்ல.
அது மக்களுக்கு தெரியும் சார், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
இப்ப மக்கள் தானே,
நீங்க மக்கள் ரோட்ல வந்து நிற்கிறாங்க, இன்னைக்கு அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்றாங்க வெயில்ல.
அதனாலதான் நாங்க கேட்கிறோம். இப்ப மயக்கம் போட்டு விழுந்துட்டானே எவன் கூட்டிட்டு போறது, அவன் செத்து போயிட்டானே எவன் குளிக்கிறது, எவன் கொடுக்கறது? இந்த போன தடவை கொடி கம்பத்துல ஒரு கார் விழுந்துச்சு ஒருத்தனுக்கு, இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கா? மறைமுகமா அவனை வச்சு எங்க அவன் ஒரு ஜோசப் விஜய் ரசிகர், அவன் என்ன செய்வான், ஐயோ இதனால பிரச்சனை வந்துடும் போல, எனக்கு குடும்பத்தை பாத்துக்கிறார் வச்சுக்காரன் கூட ஒரு வீடியோ போட்டிருக்கதா தகவல். அந்த மறைமுகம் பண்ணி சந்திச்சப்ப ஒருத்தனுடைய இப்போ ஒருத்தன் செத்து போயிட்டான், உன்னுடைய போன மாநாட்டுக்கு திருச்சியில் ஒருத்தன் வந்து செத்து போயிட்டானே, அவன் வீட்டுக்கு நீ போனியா? புருஷலி ஆனந்த் தானே போயிருக்கான். நீ என்ன செஞ்சிருக்கணும்? நீ என்ன செஞ்சிருக்கணும்? அந்த குடும்பத்தை கூப்பிட்டு வச்சு அந்த குடும்பத்துக்கு நீ போய் சந்திச்சு நிதி உதவி கொடுத்துருக்கணுமா இல்லையா? இல்லை வர அந்த பிள்ளைய குடும்பத்துக்கு ஏதாவது செஞ்சிருக்கணுமா இல்லையா? நீ போக மாட்ட. உனக்கு தான் சொன்னாங்க எவனும் அந்த சிவா, திருச்சி சிவா, ஆறு மணிக்கு மேலே நீ வெளியிலே வர மாட்டியாமே, உனக்கு பகல தான் எல்லாம் நடத்துறாங்க, ஆறு மணிக்கு மேலே தலைவர் வர மாட்டேதான். அது ஒரு பொருளையா ஓடிட்டு இருக்கு. ஆறு மணிக்கு மேலே பொதுக்கூட்டம் போடு, ஆறு மணிக்கு மேலே மீட்டிங்கை போடு, என்னதான் நடக்குதுன்னு தெரியல. ஒரே மர்மம் மாயம் தான். நம்ம ஆட்சி எப்படி தெரியுமா? நம்ம திராவிட ஆட்சி எல்லாம் விட்டுட்டாங்க. விட்டுட்டு உன்னை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தேவை பணம். திராவிட மாடல் ஆட்சிக்கு பணம். பணத்தை கொடுத்துட்டா போதும். ஐயா எங்க தம்ப போன ஆட்சி ஆட்சியை பிடிக்கணும். போன தடவை ஆயிரம் ஆயிரம் கொடுத்தாங்க, ரெண்டாயிரம் கொடுத்தாங்க. இந்த இடம் கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். டிஎம்கே, ஏடிஎம்கே அண்ட் இந்த நம்ம ஜோசப் விஜய், டிவிகே ரசிகர்கள் எல்லாமே அதுபட்டு எங்களுடைய பிஜேபி கூட்டணியில் வந்து தமிழக எதிர் எதிர்கட்சி தலைவர் இப்போ இப்போ எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் முதல்வராக கொண்டு வரோம்னா எங்களுடைய நீண்ட நாள் கோரிய கோரிக்கையான இப்போ வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பண்ணிட்டு இருக்கிறதுல போன தடவை வந்து சேர்த்துருந்தா எம்பி அழகாக வந்திருப்பான். எடப்பாடி பழனிசாமி பிஜேபி அண்ணாமலை கூட்டணியில் வந்தால் அது பிரிஞ்சு போயிடுச்சு, ஏதோ ஒரு சூழ்நிலை. இப்போ சேர்ந்துருக்காங்க, நயினார் நாகேந்திரன் தலைமையில் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு தமிழக மக்கள், தமிழக இளைஞர்கள், தேசபக்தர்கள் அனைவரையும் பாரத பிரதமர் நரேந்திர நரேந்திர மோடி உத்தரவினில் வருங்கால அடுத்த முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாங்கள் கொண்டு வரணுக்காண்டி நாங்கள் பாடுபட்டு இருக்கோம். எத்தனை மக்கள்கள் வந்து ஓட்டு வா வாக்களிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. ஆனா இந்த திராவிட திராவிட மாடல் ஆட்சியில் என்ன செஞ்சுறாங்கன்னா, அவர் எங்க போனாலும் எங்க செஞ்சாலும் அங்க போய் ஒரு எதிர்ப்பு குரல் கொடுக்கிறது.
என்ன எதிர்ப்பு குரல்?
பாத்தீங்கன்னா இந்த ஃபார்வர்ட் பிளாக் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃபார்வர்ட் பிளாக் சேர்ந்தவங்களை பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது இருக்கு. எங்க நடிகர் கருணாஸ் இருக்கான் பாருங்க, கருணாஸ் அவன மாதிரி ஒரு நாற்பது தலைவர் இருக்காங்க எங்க ஊரா பக்கம். இவங்க தான் அப்படி, நாங்க தான் தலைவர், நாங்க தான் அப்படி சீனா போட்டு விட்டு இருப்பாங்க. இருப்பாங்க. இவங்க என்ன செஞ்சுறாங்க, முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரும்போது இந்து வன்னியர் சத்திரிய குலத்தை சேர்ந்தவங்க பாத்தீங்கன்னா தெரியுங்களா உங்க பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் இந்து வன்னியர் குலத்தை சேர்ந்தவங்களுக்கு போன ஆட்சியில வந்து பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கொடுத்தார். இந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடை ஏன் கொடுத்ததுனால நீ ஏன் இந்து வன்னியருக்கு மட்டும் கொடுத்த அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. இந்த இடஒதுக்கீடு சாதாரணமா வந்ததா? மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் தலைமையிலையும், அடுத்து ஜானகி அம்மாள் அவர்கள் வந்ததையும், அடுத்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பேர்லையும், அடுத்து கருணாநிதியில வந்து போராடி நூத்தி எட்டு ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு கருணாநிதி கொடுத்தாரு. சும்மா கொடுத்தாரா? தமிழக காவல்துறையினால் துப்பாக்கி சூடுபட்டு எங்களுடைய இந்து வன்னியர் சமுதாயம் இருபத்தோரு பேர் செத்து போயிருக்காங்க. அந்த இருபத்தோரு பேர் செத்துல நூத்தி எட்டு ஜாதி, அது கருணாநிதி ஜாதின்னு சேர்த்து அவர் ஜாதி இப்ப இருக்கிற தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அதுல நூத்தி எட்டு ஜாதி, அதுல ஒரு ஜாதி அவர் ஜாதி. எங்களுக்கு பத்தல, இந்த வன்னியர் சமுதாயத்துக்கு பத்தல அப்படிங்கிறத நாங்க மேற்கொண்டு அன்னையிலிருந்து இறுதி வரைக்கும் இந்த உள்ள காலம் வரைக்கும் இருபது சத இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி போராடிட்டு இருக்கோம். அந்த போராட்டத்துல தான் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு. இவங்க ஃபார்வர்டு பிளாக் உடனே எதிர்ப்பு தெரிவிச்சுறாங்க. இது வந்து அப்படி ஒரு விஷயத்தை, இது எதிர்கட்சி, அந்த கட்சி ஏ டி டிஎம்கேயோட கூட்டணி கட்சியா இருக்காங்களா ஃபார்வர்டு பிளாக், ஏடிஎம்கேயோட கூட்டணி இருக்கவங்களும் ஒத்து தனியா, ஏ டிஎம்கேயோட கூட்டணி இருக்கிறவங்க மட்டும் எதிர்ப்பு தெரிவிச்சு அவர் கருப்பு கொடி காமிக்கிறது, போராட்டம் பண்றது. ரெண்டாவது அவர் எங்க போனா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் விட்டுறது. ஒரு அவருக்கு எவ்வளவு அவப்பெயரை ஒரு ஏற்படுத்தணும், எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தணும், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் விட்டுறாங்க.
இல்ல பொது இடத்துல மீட்டிங் போட்டா ஆம்புலன்ஸ் வரும், எல்லாமே வருமா சார்?
அப்ப அந்த அப்ப அந்த அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல உண்மையான காவல்துறைக்கு தெரியாதா, உளவுத்துறைக்கு தெரியாதா, ஐபிக்கு தெரியாதா? அதுல உண்மையான ஒருத்தன் ட்ரீட்மெண்ட் பார்க்க போறானா, எந்த ஆஸ்பத்திரி போயிருக்கான்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுக்க சொல்லி பார்ப்போம், கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம்.
ஒருவேளை ஒரு பேஷண்ட்டை ஏற்ற போகலாம்.
ஏத்துதோ அங்க உண்மையா நடந்து காட்ட சொல்லுங்க பாப்போம், ரிப்போர்ட்டுக்கு தமிழக அரசு கொடுக்க சொல்லுங்க. இதெல்லாம் பழைய காலத்துல இந்த ஒரு எதிர்கட்சிக்காரன் ஒருத்தன் ஒரு போராட்டம் பண்ணானா அவனுக்கு கலைக்கிறதுக்காண்டி பழைய இதெல்லாம் பாப்பீங்கன்னா ஒண்ணு மாடை விடுவாங்க, மாடை விட்டு கலப்பாங்க, ஜல்லிக்கட்டு மாடை விட்டு கூட்டத்தை கலைச்சிருவாங்க ஒரு எதிர்கட்சி நினைச்சா. அடுத்து என்ன, எங்கேயா இருந்து கண்ணுக்கு தெரியாத இடத்துல சோடா பாட்டில வீசுவாங்க. அப்படி மாதிரி இது ஒரு செயல். இப்ப எங்க ஊர்ல நடந்திருக்கு திண்டுக்கல்ல, எடப்பாடி ஐயா வரும்போது எல்லாம் கூட்டம் நடந்திருக்கு. அவர் வந்து நத்தத்திலிருந்து வராரு, ஒரு எட்டு ஒன்பது மணி பேசுறாரு. எட்டரை மணிக்கு நல்ல தண்ணியை விடுறாங்க. பொம்ப பெண்களை கூட்டம், அப்புறம் பெண்களை வந்து என்ன செய்வோம், ஒண்ணு வீட்டுல தண்ணி வந்துருச்சு தண்ணி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போக்கும் போக மாட்டாங்க, தண்ணி பிடிக்க போக மாட்டாங்களா? எட்டரை மணிக்கு இந்த கூட்டத்தை ஒழிக்கிறதுக்கு இப்படிப்பட்ட கேடு கட்டம் திராவிட மாடல் செஞ்சிருக்கு. இது தமிழக முதல்வருக்கு தெரிஞ்சு செய்யறாங்களா தெரியாம செய்யறாங்களா அதெல்லாம் தெரியாது. அதே போல முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களுடைய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து நீண்ட நாள் காலமாக தென் மாவட்டத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு நீண்ட காலமாக. எதுனா பசும்பொன் முத்துராமலிங்க பெயரை சுட்ட வேண்டும் என்று மதுரை விமான நிலையத்துக்கு ஐயா பேரை சூட்டணும் நீண்ட நாள் கோரிக்கை. அந்த கோரிக்கையை வந்து இன்னைக்கு நிறைவேற்றி இருக்கார். இது எப்படிப்பட்ட விஷயங்க, யாருங்க இது வரைக்கும் சொல்லியிருக்கா? மத்திய அரசு நாங்கள் வலியுறுத்தி நான் அதை பேர் சூட்டுவேன் இருக்காரு. ஆனா இதே வந்து எடப்பாடி ஐயா முன்னாள் முதல்வர் தமிழ் எட தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும்போது இந்து மக்கள் கட்சி சத்திரர்கள் பேரவை சார்பாக கோரிக்கை மனு கொடுத்துள்ளோம். தென் மாவட்டத்தில் இன்னொரு பிரச்சனை இருக்கு, இமானுவேல் சேரன் பேர் வைக்கணும்னு.
ஆமா,
அந்த இமானுவேல் சேரன் பேர் வைக்காம தேவேந்திர குலத்தில் மாபெரும் வீரனான மன்னர் சுந்தரலிங்கனார் சிலையை அதே இடத்தில் நிறுவ வேண்டும். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க பெயரை சூட்டிட்டு அந்த இடத்துல சுந்தரலிங்கனார் சிலையை நிறுவனா இதுக்கு தேவேந்திர குலத்திற்கும் தேவேந்திர தேவர்களுக்கும் நடக்கின்ற பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். இதுதான் இந்த விஷயம். இந்த இதை கோரிக்கை வச்சிருக்காரு, அப்படிப்பட்ட கோரிக்கை நாங்க வச்சிருக்கோம். இதுல ஊடால எங்க அண்ணன், ஏன்னா எங்க சீமானன் இருக்காரு, எப்ப பாரு அப்பன் பாட்டன் சீமான் பாட்டன் காத்து கருப்பு மாடு கூடு எல்லாம் பேசுவ. இப்ப வந்துட்டாரு விமான நிலத்துக்கு பாண்டியன் பேரை சூட்டணும்னு. ஏன்னா உனக்கெல்லாம் தேவையில்லாததெல்லாம் கெட்ட பேர் அவருக்கெல்லாம் தேவை. அவரெல்லாம் நீங்கள் இன்னொரு தடவை இப்பெல்லாம் பேசுனீங்க, உங்களுடைய அலுவலக முற்றுகை போராட்டம் ஈமாகா சத்திரர்கள் பேரவை சார்பாக அனைத்து தேசபக்தர் முத்துராமலிங்க தேவர் ஐயா பேரவை அனைத்தையும் கூட்டு உங்களுடைய அலுவலகம் வீடு முற்றுகை போராட்டம் பண்ணுவோம். தேவையில்லாம மக்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனை தீர்க்க முடியல, இதுல ஒரு புது பிரச்சனையா நீ பாண்டியன் சொல்லுவ, நீ செபஸ்டின் சீமான் அவர்களே உங்களுக்கு நீங்க பாண்டியன் சொல்லுவ, அடுத்து ஒருத்தர் சோழன் சொல்லுவான், அடுத்து ஒருத்தர் பல்லவன் சொல்லுவான். இருக்கிற பிரச்சனை தீர்க்க பாரியா, புதுசு புதுசா பிரச்சனை கொண்டு வரான்னு சீமான் அவர்களை எச்சரிக்கின்றேன்.
கண்டிப்பா சார், தொடர்ச்சியா பேசுவோம். மிக்க நன்றி சார்.